Okay, live ready ரெடின்னு நினைக்கிறேன். ஹலோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Jaikanna. லைவ் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எதுக்கும் பார்க்கலாம். ரெடியா ரெடியா ரெடியா? என்னாச்சு, யாரையுமே காணோம். இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் யா இன்னும் யாரையும் காணோம். Hi bro, Tamil Arasu, hi hi. Live video எடுக்க முடியல. வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் வந்து கொஞ்சம் அப்படியே பிஸியாக இருந்துட்டேன். அதனால வந்து எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஒரு விஷயத்தை பற்றி பேசணும்னு ரொம்ப ஆசை. ஆசை மீன்ஸ் எப்படி சொல்றது, இதை பற்றி கண்டிப்பாக நம்ம பேசியே ஆகணும். நமக்கு என்ன தெரியும் அப்படின்றத பற்றி இதை பற்றி நம்ம பேசியே கண்டிப்பாக பேசணும். தெரியுதோ இல்லையோ இதை பற்றி ஒரு ஸ்பாவது நம்ம பேசணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஒரு எதிர்பார்ப்பு. என்ன விஷயம்னு கேட்குறீங்கன்னா, ஆஃப்டர் டெத், நம்ம செத்ததுக்கு அப்புறம் எப்படி இருப்போம், என்ன ஆகும், இதுதான் என்னோட எனக்கு வந்து ரொம்ப நாள் ஒரு ரொம்ப நாள் சந்தேகம். இருக்கிறோம், நல்லா வா இரு பிறக்கிறோம், இருக்கிறோம், ரொம்ப நல்லா வாழறோம். செத்ததுக்கு அப்புறம் எங்க போறோம், என்ன ஆகுறோம், அது இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ யாருமே இப்போ வந்து இருக்கிறோம், அவங்க வந்து நல்லா இருக்கிறாங்க. திடீர்னு யாரோ ஒரு பர்சன், யாரா இருந்தாலுமே ஒரு நாள் செத்துதான் ஆகணும். சாக சாகாத மனுஷன்லாம் இந்த உலகத்துல இல்லவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிறந்தவங்கள இருந்து இன்னைக்கு பிறந்தவங்க வரைக்குமே, ஒரு இந்த செகண்ட் பிறந்த குழந்தை வரைக்குமே ஒரு நாள் வந்து இறந்து போக அதை சாக வேண்டியது அது அவசியம். அதான் இயற்கை நீதியும் கூட. செத்ததுக்கு அப்புறம் எங்க போவோம்? ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு இடம் வந்து கொஞ்சம் இருட்டா ஒரு பன்னெண்டு மணி, நமக்கு வந்து பேய் இல்லை, பேயெல்லாம் அதெல்லாம் சும்மா அப்படின்னு நினைச்சா கூட ஒரு பன்னெண்டு மணிக்கு அந்த பாத்ரூம்ல போயிட்டு வாயா, அந்த பிளேஸுக்கு போயிட்டு வாயா அப்படி சொல்லும் போது நமக்கு அப்படிதான் பக்குன்னு ஆகும். ஏன்னா அந்த இருட்டுக்குள்ள இருட்டுல என்ன இருக்குன்னே தெரியாது. ஃபுல்லா அப்படியே கும் இருட்டா இருக்கும். அந்த கும் இருட்டுல என்ன இருக்குன்னே தெரியாம நம்மள அந்த ரூமுக்குள்ள போக சொன்னா, அந்த அந்த சைட்ல போக சொன்னா நமக்கு வந்து என்னதோ இருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசு வந்து ஒரு பயமா இருக்கும். அந்த பயத்தை தான் நம்ம மத போதர்கள், நம்ம இப்ப எல்லா மதமுமே எல்லா மதமுமே அவங்க இது பண்றது வந்து எப்படி சொல்றது, அவங்க அவங்களுக்கு தகுந்தாற் போல ஏத்திக்கிறது. ஆஃப்டர் டெத் நல்ல சில பேர் சொல்லுவாங்க, நல்லது செஞ்சா நீ சொர்க்கத்துக்கு போகலாம், கெட்டது செஞ்சா நீ நரகத்துக்கு போகலாம் அப்படின்னு. அப்படிங்களா? ஆனா சொல்றவங்க வந்து இது வரைக்கும் போய் செத்துட்டு செத்து பார்த்துட்டு வந்தது இல்லை. தம்பி நீ சொல்ற, நீ செத்து இருக்காங்க நான் கேட்காதீங்க. அது வந்து சாதாரணமா நான் சொல்றேன். இப்ப வந்து யாருமே செத்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குன்றது யாரும் செத்து பார்த்துட்டு வந்து பா வந்து சொன்னது இல்லை.
அதே போல எனக்கு இந்த சந்தேகம் வந்து ரொ- ரொம்ப இருக்கு. இப்போ இந்த கொரோனா டைம் கொரோனா டைம் அது போல இந்த சுனாமி ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி வந்து அப்போல்லாம் அப்படியே கூட்ட கூட்டமா அப்படியே பயங்கரமா இறந்து இறந்துகிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் எப்படி அவ்வளோ பேர்த்த அப்படியே கு- கு- தூக்கி அப்படியே சொர்க்கத்துல போறது நரகத்துல போறது அப்படியெல்லாம் பண்ணாங்களா? என்ன நடக்கும்? அந்த மாதிரி அந்த நம்ம இப்போ ஒரு ரூம்ல போயிட்டோம், இருட்ட கும்மிருட்டுல போனா நம்ம என்ன பண்ணுவோம், மனசு அப்படியே என்னவா இருக்கும், உள்ள போறோம் என்னவா இருக்கும் அப்படின்னு அந்த பயம் வரும்ல. அந்த பயத்தை தான் நம்ம மத போதகர்கள். ஏ விஸ்வா, நேத்து ஃபுல்லா லைவ்ல ஒன்னதான் பத்தி பேசிட்டு இருந்தேன், நேத்து வீடியோ கூட பாரு, பயப்புள்ளைய காணாமே எங்க போயிட்டான் அப்படின்னு கேட்டே இருந்தேன். ஹாய் விஸ்வா. நம்ம மத போதகர்கள், அதாவது மதம் சார்ந்த இருக்கிறவங்க, இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம், பௌத்தம், மத்த எல்லா மதத்து அவங்க அவங்க அவங்கவுங்க ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த மதத்துக்காரங்க, தம்பி நீ நல்லது செஞ்சா சொர்க்கத்துக்கு போவ, எப்படி நல்ல நைஸ் ஷர்ட், ஓ அப்படியா, நல்லா இருக்கா, சரி சரி thanks. அவங்க இது அப்படியே எப்படி சொல்றதுன்னா, அந்த கேன்வாஷ் ஏதாவது ஒரு அப்படியே ஒரு என்ன ஏதுன்னு புரியாம இருக்கிறத வந்து அப்படியே அவங்க மதத்துல இருந்து நீ சொல் நல்லது பண்ணு சொர்க்கத்துக்கு போகலாம், அதை பண்ணு இதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த குழப்பமான மனநிலையில வந்து அவங்க வந்து கூட்டு பிடிச்சி இழுத்துக்கிறது. ஐயோ நம்மளுடைய மதம் இந்த சைட்ல இப்படி வா அப்படியெல்லாம் இது வரைக்கும் சத்தம் வந்து சொன்னதும் இல்லை, இருக்கிறவன் செத்துட்டு வந்து சொன்னதும் இல்லை. கரெக்ட் இல்லைன்னாலும் நீங்க சொல்ல முடியாது. கண்டிப்பா இது வரைக்கும் செத்தவன் வந்து நான் த- இது போல செத்துட்டேன், என்னை கொண்டு போனாங்க, சொர்க்கத்துல ஒன் ஹவர் வச்சிருந்தாங்க, நரகத்துல ஹாஃப் அன் ஹவர் வச்சிருந்தாங்க, அதுக்கப்புறம் கொண்டு போய் என்ன இந்த அது என்ன சொல்லுவாங்க கழுகு மரம் சம்திங் ஏதோ அதுல ஏத்திட்டாங்க அப்படியெல்லாம் எதுவும் சொல்றது இல்ல. இருக்கிறது என்னமோ இருக்கிறோமா, இந்த நிமிஷம் இருக்கிறோமா, அவ்வளவுதான். இது மட்டும்தான் உண்மை. செத்துட்டா என்ன ஆகும்? நரகத்துக்கு போவோமா, சொர்க்கத்துக்கு போவோமா, இல்லைன்னா ரெண்டும் கட்டணா எங்க அந்த ஆவியா சுத்துவோமா? அதுல எல்லாம் நம்பி நம்பினா இப்போ சாகர காலம் தெரிஞ்சுட்டா இருக்கிற காலம் நரகம் ஆயிடும்னு ஏதோ லோகம்ல சம்திங் ஞாபகம் இருக்கு. அந்த மாதிரி எப்போ சாவறன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு அந்த விஷயமே தெ- அப்படியே ஒரு மாதிரி பயத்து, ஓ இன்னும் நாலு நாள் தான் இருக்கு, இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு, இன்னும் மூணு நாள் தான் இருக்கு அப்படின்னு அந்த மைண்ட் செட் தான் வரும். எ- எப்போ இன்னைக்கு தான், இன்னும் கரெக்டா ஒரு வாரம் இருக்கு, இன்னும் மூணு நாள் இருக்கு, அஞ்சு நாள் இருக்கு, ரெண்டு நாள் இருக்கு, ஒரு நாள் இருக்கு, இன்னைக்கு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு கோஸ்ட் இருக்கா இருக்குமா? ஆஹ் இப்போ விஸ்வா இந்த கேள்வி வந்து உங்ககிட்டயே சொல்றேன். இப்போ நீ சாமி இருக்குன்னு நம்புறியா? சாமி இருக்குன்னு நம்புனா கண்டிப்பா பேய் இருக்கணும். ஏன்னா மைனஸ்னு ஒண்ணு இருந்தா கண்டிப்பா சாரி பிளஸ்ன்னு ஒண்ணு இருந்தா மைனஸ்னு ஒண்ணு இருந்தே இருக்கணும்.
இது மட்டும் எப்படின்னா பிளஸ் மட்டும்தான் இருக்கும், மைனஸே இருக்கக்கூடாது அப்படியெல்லாம் இல்லை. நீ சாமி இருக்குதுன்னு நம்புறனா கண்டிப்பா பேய் இருக்குன்னு நம்பிதான் ஆகணும். இல்ல இல்ல தல, எனக்கு வந்து இப்ப சாமி மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை, அப்ப பேய் மேலேயும் நம்பிக்கை வைக்காத. இல்ல எனக்கு சாமி மேலதான் நம்பிக்கை இருக்கு, பேய் மேல நம்பிக்கை இல்லை, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. இதுவும் இருந்துக்கணும், இதுவும் இருக்கணும். ஏன்னா நம்மள முழுசா நம்பு, இல்லைன்னா விட்டுடு. கரெக்ட், கரெக்டாக தான் பேசுறேன்னு நினைக்கிறேன். சடனா அப்படியே வியூஸ் ஏறிச்சு, அப்படியே குறைஞ்சிடுச்சு. ஆ டாபிக் விட்டு எங்கேயோ போயாச்சு. இப்போ சத்தம் வந்து இது வரைக்கும் ஒருத்தவங்க அந்த டெத் பெட் அதுல இருந்து கூட வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் வந்து இறக்குற நிலைமையில இருந்தேன், செத்துட்டேன், என்னை வந்து என்னோட உடம்புக்குள்ள நான் வந்து போய்கிட்டேன், அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஒளி தெரிஞ்சுது அப்படின்னு அதாவது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கிட்ட அது அவங்க வந்து டாக்டர் கிட்ட கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, இது போல இவங்க வந்து சாகலாம் இல்ல, அவங்க பிரெயின் வந்து அந்த கோமா ஸ்டேஜ் அங்க போகும்போது இவங்க அந்த கடைசியா உணர்ற அந்த வெளிச்சம் அந்த இதெல்லாம் அந்த ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த மூளைக்கு அந்த ஹார்ட் பம்ப் ஆகுறது நின்னுடனே அந்த வெளிச்சம் வந்து இங்க பார்த்த வெளிச்சம் வந்து எங்கேயோ ஒரு குகையில தெரியுற மாதிரி அந்த ஒரு கார்னர்ல தெரியுற போல நென நட நினைச்சிருப்பாங்க. அந்த மூளை வந்து அப்படிதான் இவங்களை சிந்திக்க வச்சிருக்கோம். மற்றபடியெல்லாம் பேய் பிசாசு அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சில டாக்டர்கள் சொன்னதும் உண்டு. விஸ்வா என்ன பண்ற, சாப்பிட்டியா? லைட் என்னமோ டும் டும்னு அடிக்குது. ஒரே பேய் கதை பேசணும்னா இங்கேயும் பேய் வந்துடுச்சோ. நல்லா எரிஞ்சிட்டே அந்த லைட்டு சடனா அப்படியே கண்ணு அடிக்குது. பேய் நீங்களே சொல்லுங்க, பேய் இருக்குமா இருக்காதா? மல்லிகை பூ, இந்த சந்திரமுகி படத்துல சொல்ற மாதிரி மல்லிகை பூ வாசம் காத்துல வரும், அப்படியே ஜன்னல் எல்லாம் படபடன்னு அடிக்கும், அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனா நம்மளை தாண்டி ஒரு சக்தி இருக்கு, அது வேணா உண்மை. நம்மளை தாண்டின ஒரு சக்தி வந்து ஆஹ் இது கரெக்டா இருக்குன்னு, நம்மளை தாண்டின ஒரு சக்தி இருக்கு கண்டிப்பா. அதெல்லாம் அது வந்து உண்மை, அதை வந்து நம்பிதான் ஆகணும். ஏனால் நம்மை தாண்டி ஒரு சக்தி இல்லைன்னா மனசு பையன் மாத்திரம் ஆடுவோம். எங்கேயோ என்னென்னமோ டவுட் தான் ப்ரோ. விஸ்வா எங்க போன நேத்து லைவ்ல? அந்த பையன் விஸ்வாவை காணாமே, வந்தானா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன். இது கரெக்டா வந்துட்டு இன்னைக்கு நம்ம நம்ம வீடியோ வந்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அடுத்தது வந்து நான் என்ன டாபிக் பேசணும்னு நீங்க ஒரு கொஞ்சம் டாபிக் சஜஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் இந்த டாபிக் வந்து எண்டில் நான் சொ இந்த இது பேய் கதையை வந்து முடிச்சுட்டு அடுத்து நம்ம கதைக்கு வருவோம். பேய் இருக்கா இல்லையாலாம் அதிகபட்சம் நம்பாதீங்க, விட்டுருங்க. இருக்குது இல்லை அதை வந்து ஒரு ஃப்ரீயாகவே விட்டுருங்க. அதை பற்றி பே நினைக்கவே வேணாம். நினச்சிட்டா தான் கொஞ்சம் ஹார்ட் பீட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சம் அடிக்கும். அதனால அதான் நான் ஃபர்ஸ்ட்டு சொன்ன போல தான், என்னது சாகர காலம் தெரிஞ்சுட்டா வாயிற காலம் நரகமாயிடும் அப்படி சொல்லுவாங்கல்ல, அது போல தான். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் நல்லா இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போவோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். ஓகே, இந்த பேய் கதையை முடிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒன்று நடந்தது. இந்த லைன் போகும்ல, க டிரான்ஸ்ஃபார்மர் கரண்ட் லைன், அதில் போயிட்டு இருக்கும்போது அதில் வந்து ஒரு வேப்ப மரம். நம்ம பயமா இருக்கா? சரி, என்னடா என்ன விஸ்வா வீட்டுக்குள்ள இருக்கும்போது பயமா இருக்கான்னு கேட்குறே. இன்னைக்கு இன்னைக்கு வந்து அந்த மாதிரி அந்த வேப்ப மரம் ஒன்று, அதுல வந்து நான் கூட வச்சிருந்தேன். சரி, அந்த இதில் வந்து வெட்டி கொடு, வெட்டு அப்படின்னு சொன்னாங்களே. நான் அந்த இது வந்து அந்த டிரான்ஸ்ஃபார்மர் அந்த இதுல லைன்ல வந்து கம்பியில வந்து பட்டுற போது நீ வந்து வெட்டி கொடு அப்படின்னு சொன்னாங்களே. நான் என்ன சொன்னேன், சரி நம்ம மரம் தானே, நம்ம ஏறி அந்த சின்ன சின்ன கிளை போல போகும்ல, அதை வந்து நான் வெட்டலாம்னு சொல்லிட்டு மேலே ஏறி ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகவே ஒரு கிளைன்றதை அது ஃபுல்லாகவே முடிச்சுட்டேன். இன்னொரு கிளையில வந்து சும்மா வெட்டின ஒரு ரெண்டு மூணு தான், ஒரு ரெண்டு அந்த என்ன சொல்லுவாங்க சின்ன குச்சி வெட்டணும் பொருள். அந்த அந்த வேப்ப மரம் ஃபுல்லாவே அவ்வளோ கட்டெரும்பு போல வந்து போடு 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 போடுன்னு கரெக்டாக அந்த தொப்புல சுத்தி பதினாறு ஊசி போடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, தொப்புல இங்கே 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 மேலே அப்படியே ரவுண்டு கட்டி நாலு பக்கமும் அப்படி தொப்புல சுத்தி கரெக்டாக அதை நோட் பண்ணி வச்சிருந்ததா என்னன்னு தெரியல, தொப்புல சுத்தி கடிச்சிடுச்சு. இவங்க பாருங்க, அப்படியே இந்த கை மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் பாருங்க. போடு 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 போடுன்னு போட்டுடுச்சு. அப்படியே எப்படி சொல்றது, அந்த தேனி கொட்டுனா ஓடுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு மாதிரி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒண்ணுமே புரியல, ரொம்ப வலி எடுத்துக்கிடுச்சு. கையென்னும் வீங்கின கை சரியாகல. ஓகே, ஆனா சூப்பரா இருக்கு பாருங்களேன். இப்போ இந்த கை பாருங்க சாதாரணமா இருக்கும், இந்த கை பாருங்க அப்படி அழகா இருக்கு. எனக்கு இப்படி இருந்தா என்ன வலிக்கு இருந்தாலும் பரவாயில்ல, இப்படி இருந்தா அப்படியே அழகா பொசு பொசுன்னு சூப்பரா இருக்கு. ஹாய் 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 கௌசி இன்பா, அப்படியே பாருங்க சூப்பரா இருக்கு. இங்க வந்து காட்டலாம், வயித்துல வந்து காட்டு. இப்ப எப்படி இருக்கு ப்ரோ? அதான் நீயே பாருப்பா எப்படி இருக்குன்னு. இரு, உன்கிட்ட நான் ரெண்டு கையும் காட்டிடுறேன், நீயே பாரு. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இங்க காட்டலாம், தொப்புள்ள கடை போட்டதெல்லாம் காட்ட முடியாது. அந்த அளவுக்கு அப்படியே போடு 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 பொண்ணு போட்டுடுச்சு. அப்பா நினைச்சே பார்க்க முடியல இன்னைக்கு. தெரியும், நானு அந்த மரத்துல ஏறும்போது நினைச்சேன் மரங்கள் பேசுன்னு சொல்லு. நம்ம ஏற்கனவே ஒரு டைம் ஒரு வீடியோல பேசியிருக்கிறோம். அப்படி அந்த மரம் தான் வந்து இந்த கட்டெரும்பு கிட்ட எல்லாம் கம்யூனிகேட் பண்ணி பேசி நான் வந்து நம்மளை போட சொல்லிச்சு போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். அவ்வளோ வலி வலிக்குது பா. தேனி பட் பன் மாதிரி இருக்கு, அழகா இருக்குல்ல, அதான் சூப்பரா இருக்கு பாரு. அடுத்த புசு புசுன்னு நல்லா சூப்பரா அப்படியே கையெல்லாம் இந்த மாதிரி இருக்கணும். எனக்கு அந்த குளவி கடிச்சாலோ இல்லை எறும்பு கடிச்சாலோ அந்த வலி இருந்தா கூட கை வந்து அழகா இருக்கும். இங்க பாருங்களேன், அந்த கை வந்து எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வீங்காத இடம் நல்லா இல்லை, ஆனா இந்த இடத்த பாருங்களேன் சூப்பரா அழகா இருக்கு. I like it, நல்லா தான் இருக்கு. ஆனா நம்ம வலிக்குது, அது வேற, அது ஒரு பக்கம் இருக்கு. ம் பேய் கதை முடிஞ்சிச்சு, வலி அந்த கதையை முடிஞ்சு. ஏய் நல்லா இருக்குப்பா கை நல்லா புசு புசுன்னு. இந்த வீக்கம் இருக்கும்போதே ஒரு ரெண்டு மூணு போட்டோ எடுத்து வச்சுக்கணும். நீங்க எதனா கேட்கறதுன்னா கேட்கலாம். பெரிய வீடியோ பண்ணும்போது ரொம்ப அப்படியே எப்படி சொல்றது, எஃபர்ட் போட்டு பேசுறதா இருக்கு. அந்த லைட்டா அப்படி பண்றது எதுவுமே பண்ணக்கூடாது, அப்படியே ட ட ட ட ட டன்னு பேசிட்டு முடிச்சுக்கணும். ஆனா இப்ப லைவ் பண்ணும்போதெல்லாம் அப்படியே சாதாரணமா நல்லா இருக்கு. இந்த லைட் எரிஞ்சா கொஞ்சம் ஃபேஸ் கொஞ்சம் கலரா இருக்குன்னு பார்க்கற, லைட் எரிய மாட்டேங்குது. ஆ இப்படி இருந்தா இப்படி கொஞ்சம் கலரா இருக்குல்ல. சரி பரவாயில்ல, ஒரிஜினல் இருக்கிறதா இருக்கும். இந்த ராவணன் பத்தி ஒரு வீடியோ போடுறதா சொல்லிட்டு இருந்தேன். அந்த வீடியோ வந்து நான் அந்த ராவணனை பத்தி படிக்கும்போது கொஞ்சம் அதை பத்தி தெரிஞ்சுக்கும் போதெல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக அவ்வளோ சூப்பரா இருக்கு. அப்பா அன்பிலீவபிள். நம்ம தமிழன், நம்ம தமிழ்நாட்டு புள்ள, நம்ம சக்கரவர்த்தி, நம்ம மன்னன், நம்ம கருப்பு நிறத்தழகன், நம்ம கலரு. அது வந்து தனியா ராவணனை பத்தி ஒரு வீடியோ தனியா நான் போடுறேன். பட் இப்போ பதினாலு நிமிஷம் ஓடிச்சுன்னு நினைக்கிறேன். அது அடுத்தது லைவ் முடிக்கிற நேரம். விஸ்வா எங்க ஓடிட்ட இருக்கிறியா? ஆனா யாரையுமே சடனா அப்படியே ஏறிக்கிட்டே போனாங்க. சடனா ஏறிக்கிட்டே போனாங்க, அப்படியே டவுன் ஆயிட்டாங்க. ஒருவேளை நான் லைவ் வர டைம் தப்பா என்னன்னு தெரியல. லைவ் வந்து ஒரு டைம் நீங்களே ஒரு டைம் சொல்லுங்க, இந்த டைமுக்கு வாப்பா அடுத்ததுன்னு, அடுத்த லைவ். ஏன்னா நான் எப்பயுமே வந்து கரெக்டான இந்த வந்து எல்லாருமே கொஞ்சம் அந்த வீட்டில் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற அந்த டைம் வந்து எப்படி வந்து இவ்வளோ நேரம் இருக்கும், இந்த நேரத்தில் நம்ம லைவ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். நான் இருக்கேன் விஸ்வா, நீ கண்டிப்பா இருப்ப, நீ இருப்பப்பா, நீ இல்லாம எங்க போவ? நீயா தானா தூங்கி பேசல விழுந்தா கூட போன் விழுந்துக்கிட்டு தான் இருக்குமே தவிர நீ இருப்ப. I know. இல்ல லைவ் பண்றது அந்த டைமிங் மட்டும் நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு லைவ் வந்து மாத்தி பார்க்கலாம், அது எப்படி கரெக்டா வருதா இல்லையான்னு. இல்லை எப்பயுமே லைவ் பண்ணும்போது அந்த ஒரு ஏழு எட்டு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு அப்படித்தான் போயிட்டே இருக்கு. என்னதான் அப்படின்னு தெரியல.
விஸ்வா என்ன பண்ற? ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டியா? சாப்பிட்டியா? யாரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. விஸ்வா மட்டும் தான் கமெண்ட் பண்றாப்புல, இன்னொருத்தவங்க யாருன்னு தெரியல, கமெண்ட் பண்ண மாட்றாங்க. இனிமே காசு கொடுத்தா நான் எல்லா லைவ்லயுமே ஆனால் இதை சொல்றேன். சரி, இது இதுக்கு எதுக்குடா பசங்கிட்ட சொல்லி லைவ்லுக்கெல்லாம் பசங்களை வந்து நீங்களே கமெண்ட் பண்ணுங்களா சொல்லணும்னு சொல்லிட்டு, அதான் வந்தா வாங்க வரட்ட போங்க அப்படின்ற அந்த மைண்ட் செட்ல கொஞ்சம் வந்துருது. நமக்குன்னு ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இது நம்ம நமக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கறாங்க, இந்த பையன் என்னதான் பேசுறான், இந்த பையன் அப்படி என்னதான் சொல்றான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ற போல வெயிட் பண்றாங்க. ஸோ அதனால தான் சரி நமக்குன்னு இருக்கிறவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து நான் நீங்க காசு கொடுங்க உங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் ஏற்றி கொடுக்குறேன் அப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. எனக்கு இருக்கிறது நாலு பேர் இருந்தாலும் போதும், அவங்க என் ஃபேஸ் பார்த்து என்னோட இந்த மூஞ்ச பார்த்து வந்தவங்களா இருந்தா போதும். அதை விட்டுட்டு எப்படி சொல்றது, நான் இன்னைக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு நாலு சப்ஸ்கிரைபர், ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர், ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வராங்கன்னு வச்சுக்கோங்க. அது வந்து நான் அந்த ஆயிரம் ரூபாய் இருக்கிற ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் இருப்பாங்க, மூணாவது நாள் வந்து அப்படியே ஒருத்தர் அவங்க வந்து காசுக்கு வந்தவங்க, அவங்க வந்து ஒண்ணு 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 ஒரு ஒரு நாளா போயிடுவாங்க. ஆனா இந்த ஃபேஸ் பார்த்து இந்த கருப்பு மூஞ்சியை பார்த்து வந்தவங்க வந்து நம்ம பையன் நம்ம வீட்டு பையன் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே வெயிட் பண்ணுவாங்க நம்மளுக்காக. காரணம் கூட தம்பி ஏன்பா வீடியோ போடல அப்படின்னு கேட்குற அளவுக்கு நம்ம ஆளுங்க இருக்கிறாங்க. ஆனா இந்த காசு கொடுத்து சப்ஸ்கிரைபர் ஏத்தனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓடிடுவாங்க. அதிகமாக வலிக்குது. அடடா, பேச வந்து மறந்துட்டான். இன்னொரு பேய் கதை இருக்கு. இது வந்து என் லைஃப்ல நடந்த பேய் கதை. அதை வந்து ஒரு தனியா ஒரு சின்ன வீடியோவை எடுத்து நான் போடுறேன். என் லைஃப்ல அந்த பேய் பார்த்தது சொல்லுவாங்கல்ல, அது போல ஒரு நான் பத்து வருஷம் பதினஞ்சு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும். ஒரு எனக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சுனா இல்லை எனக்கு வயசு தெரியல, நான் ஒரு பதினஞ்சு வருஷம் சம்திங் அது போல இருக்கும். அப்போ வந்து அவ்வளோ கிரேசியா இருந்தது, அவ்வளோ பயங்கரமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி பார்த்து பயந்து மழை அதுவும் கொடை இருக்கும்ல, கொடையை இழுத்து பிடிச்சிட்டு ஓடி வந்திருக்கிறேன். அன்பிலீவபிள். எனக்கெல்லாம் இன்னும் அது மண்டையில நிக்குது. அதை வந்து நான் ஒரு தனி வீடியோல சொல்றேன். எப்படி சொல்றது, கொஞ்சம் ஃபன்னாவும் இருக்கும், கொஞ்சம் ரொம்ப அப்படியே இப்படி இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்னு. கற்பனையா இருந்தாலும் ஒருத்தவங்களுக்கு தான் வரும், கூட வந்த ரெண்டு பேருக்குமே அந்த கற்பனை வந்து தெரியாது, அந்த மாயை அதெல்லாம் தெரியாது. அதை வந்து நான் தனியா ஒரு வீடியோல சொல்லிக்கிறேன். இப்போ நீங்க எதனா கேட்கறதுன்னா கேட்கலாம். ரெடி? தம்பி இருக்குதே ரெண்டு பேரும் கேளு கேளு, என்னப்பா கேட்பா என்ன கேட்கறது அப்படின்னு உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. இருந்தாலும் உங்ககிட்ட தான் நான் கேட்க முடியும். கேளுங்க கேளுங்களே, வேற யாருக்கிட்ட கேட்க முடியும்? நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
இன்னைக்கு ரொம்ப லூஸ் மாதிரி பண்றல, தெரியல என்னாச்சுன்னு. ஃபோனில் பிரைட்னஸ் கம்மியாக வச்சுட்டேன். என்னடா இது வீடியோ டிஸ்பிளே வந்து நமக்கு வந்து கரெக்ட் பவரில் தெரிய மாட்டேங்குதே, ஒரு மாதிரி டிம்மாவே இருக்குன்னு பார்த்தா. கோஸ்ட் பார்த்துருக்கிறீங்களா? ஆ, கோஸ்ட் பார்த்துருக்கியான்னு தெரியல. அது முதல்ல அதுவான்னு தெரியல, ஏதோ ஒன்று சம்திங். சின்ன பையன் அப்போன்னா ஒரு பத்து வயசு, பத்து பதினஞ்சா, பத்து தான் இருக்கும். பத்து வயசு பதினோரு வயசு அது போல தான் இருக்கும். அப்போ எல்லாமே ஓடிட்டாங்க, யாருமே இல்லை போல. சரி பரவாயில்ல. சரி, இது வேற சும்மா சிம்பத்தி கிரியேட் பண்ணுற மாதிரி. அது வந்து அது எப்படி சொல்கிறது, அப்படியே மழைக்காலம், அந்த நைட்டு நேரம் பன்னெண்டு மணி அப்படியெல்லாம் இல்லை, சாதாரணமாக மழை காலத்தில் பார்த்தது. அது கொஞ்சம் நல்லா இருந்தது. அந்த அந்த மைண்ட் செட் எனக்கு இப்போவும் இந்த செகண்ட் நினச்ச மாதிரி இருக்கு, இந்த செகண்ட் பார்த்த மாதிரி இருக்கு. சரி ஓகே, ஆல்ரெடி இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நான் எதுனா டாபிக் பேசணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோ வந்து பார்க்குறவங்க எல்லாம் ஃபுல்லாக பார்க்குறீங்களான்னு கூட தெரிய மாட்டேங்குது. Okay, thank you. Live முடிச்சுக்கலாமா? டடடடடடடட.